அடுத்து வா, அதே பிளேஸ்ல போய் செகண்ட் அங்க உட்கார வச்சிருந்துச்சு, அப்படி போயிட்டு சொல்லுங்க.
கொண்டாடப்படுகிறது. நாட்டு மக்கள் அனைவரும் சாதி, மதம், மொழி, இனம் என பேதமின்றி ஒற்றுமையாக செயல்பட குடியரசு தினம் வழிவகுக்கிறது. நன்றி, வணக்கம்.
அருமையாக பேசிய சாதாக்கு பாராட்டுக்கள். ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் பாடல் பாடுவார்கள்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தில் ஓரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூரம் செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சை கொண்ட பொருளை எல்லாம் இழந்துவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, கச்சடைந்த கங்கை மாதர் கண்கள் வீசும் போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, நச்சு வாயிலை கொண்டாந்து நண்பர் ஊட்டும் போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பச்சை இணைந்த வேற்படைகள் வந்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. நன்றி, வணக்கம்.
குடியரசு தின விழாவை
Good morning.
All. Favorite leader Mahatma Gandhi. My favorite leader is Mahatma Gandhi. He was born on second of October in eighteen sixty-nine in Gujarat. Gandhiji is very famous in India as Bapu. He fought for India freedom. He was one of the great leader of India. He, he inspired many to follow the path, path of Ahimsa. He died on thirteenth January, thirteenth January nineteen forty-eight in Gujarat. My favorite leader, leader Mahatma Gandhi. He, he inspired many to follow the hard work. Thank you.
Very good. Tamil பாடல் நான்காம் வகுப்பு. தமிழ் பாடல் நான்காம் வகுப்பு செயற்கைக்கோள்களை பற்றி பாடுவார்கள். செயற்கைக்கோள் நமக்கு என்னென்ன பயன்களை தருகிறது என்று.
பட்டு கொண்டு வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், வீட்டில் சிறகை வைத்தபடி விண்ணில் பறந்து பாருங்கள். உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, எல்லை இல்லா நட்பகை யாவும் தந்து விலகிடுமே, விண்ணில் யாவும் செய்திடுமே, விண்ணில் சீறி பாய்ந்திடுமே, மண்ணில் உள்ள வழக்கையெல்லாம் உண்மையாக சொல்லிடுமே, தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே, தட்ப வெப்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே, அலையில் சுற்றி கோள்களையும் அளவான எடுத்துடுமே, உரிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே, கண்ணும் கண்ணும் கடல்களும் கடல்களை குறித்து காட்டிடுமே, மனித உயிரை காப்பதற்கு புயல் மழை உருவிடுமே. இதில் சொன்னது எது என்று இன்னும் கூட தெரியலையா? அதுதான் செயற்கைக்கோள், அதிலே மகிழ்ச்சி கொள்வோமே.
Very good. அடுத்து ஒன்றாம் வகுப்பு மாணவர் கவிதை சொல்ல வருகிறார். சுதந்திரத்தை பற்றி ஒன்றாம் வகுப்பு மாணவர் கவிதை சொல்ல வருகிறார். லோகிதா.
அனைவருக்கும் வணக்கம். இது இந்தியா கவிதை. அகிம்சை வளர்ந்த நாடு, ஆன்மீகம் வளர்ந்த நாடு, இயற்கை செழித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு, உலகம் போற்றிய நாடு, ஊக்கமுடைய நாடு, எழுச்சி மிகுந்த நாடு, ஏற்றம் கண்ட நாடு, ஐந்தின் வகுத்த நாடு, ஒற்றுமை விளக்கிய நாடு, ஓதல் சிறு ஓதல் சிறந்த
நாடு ஔடதம் தந்த நாடு. நன்றி, வணக்கம்.
அருமையாக சொன்னார். அடுத்ததாக திருக்குறள் ஒப்புவித்தல், நான்காம் வகுப்பு கீர்த்தனா. இருபது திருக்குறள் ஒரு தவறு இல்லாம சொல்லுவாங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாங்கே மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. நீரின்றி அமையாது உலகெனில் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அறத்தான் வருவது இன்பம் மற்றல்ல புறத்த புகழும் இல. அன்பும் மரணமும் உரித்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயணமும் அது. ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. என்பில்லாதவனை வெயில் போல காலமே அன்பில்லாதவனை அறம். அல்லவை செய்ய அறம் பிறக்கும் நல்லவை நாடி இனிய செயலின். இனிய உளவாக இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப கனி கவர்ந்தற்கு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த காலத்தினால் செய்த நன் உதவி ஞானத்தினால் மான மானப்பெரிது. பைந்தூக்கார் செய்த உதவி நைந்தூக்கி நன்மை கடலின் பெரிது.
வெரி குட், அருமையானவர்கள் வினோதினி அண்ட் மகாலட்சுமி.
அனைவருக்கும் வணக்கம். இந்திய இந்திய குடியரசு தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் கொண்டாடப்படுகிறது. இது இந்தியாவின் தேசிய விழாக்களில் ஒன்றாகும். இந்தியா ஒன்பது மதங்களை கொண்ட பன்முக தன்மை கொண்ட நாடு மற்றும் இருபதற்கு மேற்பட்ட மொழிகளை கொண்டுள்ளது. குடியரசு தினம் போன்ற தேசிய விடுமுறைகளை மக்கள் ஒன்றிணைக்கின்றன. இந்தியா அரசியல் அமைப்பு முறைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு குடியரசு தினத்தன்று அமுலுக்கு வந்தது. இந்தியாவின் அரசியல் இந்தியாவின் அரசியல் அமைப்பு தான் இந்தியாவை உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக மாற்றுகிறது.
இந்தியாவில் உள்ள அனைத்து பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறது. அணிவகுப்பு, நடனம், இசை மற்றும் தேசபக்தி கரும்பொருளுடன் நாடக நாடு முழுவதும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடத்தப்படுகின்றன. இந்தியாவில் குடியரசு தினம் நமது சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு அவர்களின் தியாகத்திற்கு ஒரு சாட்சியாக உள்ளது. இந்தியாவின் மிக நீளமான அரசியலமைப்பு சட்டங்களில் இந்தியாவும் ஒன்று. நன்றி, வணக்கம்.
Janani, you come.
Good morning all. National flag. Every country has its own national flag. We also have our own national flag. It's called as tricolor. It has a symbol, it has a band of three color. The top band is saffron. It is a symbol of patriotism and sacrifices. The middle the band is white color. It is a symbol of peace and harmony. The bottom band is green color. It is a symbol of prosperity. There is a blue color Ashoka Chakra is there in white band which stands for progress. It has twenty-four spokes as. Our national flag is an emblem of national unity. It is the symbol of unity, honor and freedom. We respect our national flag and proud of it. Thank you.
எல்லாருக்கும் நான் பரிசு தரோம். கொடுங்க. ஆ, போட்டோ எடுப்பா. ஜனனின் முகத்தை காட்டு. ம். இந்தா, நீங்க கொடு. மகா ஃபேஸ் கொடு. ஃபேஸ் இது பண்ணு. Thank you sir சொல்லணும். ம். ஆ ஆ
பிரதேசம், அசாம், பீகார், கோவா, குஜராத், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மணிப்பூர், மிசோரம், மேகாலயா, நாகாலாந்து, ஒடிசா, பஞ்சாப், ராஜஸ்தான், சிக்கிம், தமிழ்நாடு, திரு
திரிபுரா,
திரிபுரா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், உத்தரகண்ட, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், தெலுங்கானா, ஜம்மு காஷ்மீர், டெல்லி. வணக்கம், நன்றி.
Very good, very good. முப்பது மாநிலங்கள் பெயர்களையும் அழகாக மனப்பாடம் பண்ணி கூறியிருக்கிறார் விக்னேஷ். அவருக்கு பாராட்டுக்கள். அடுத்ததாக விடுதலை ப- அ- அவினாஷ் சொல்ற பற்றி பேசுவார்.
சும்மாவா கிடைத்தது சுதந்திரம்? இதுவில்லை பகலும் இல்லை, இன்னும் பல இன்னல்கள் சொல்லி மாறவில்லை. இது எங்கிருந்து வந்தவர்களெல்லாம் எங்களை ஆள துடிக்கிறார். மரணம் அடித்து சாவ தவிர மானம் கொண்டு கொண்டு சாவ மாட்டோமாடா. குமாரனும் சுப குமாரனும் பகுதி சிங்கர்களும் எங்களுக்கு குலம் தெரியுமாடா. காந்தியும் சுபாஷனும் எங்களுக்கு வழிகாட்டியடா. சும்மாவா கிடைத்தது சுதந்திரம்? இது
நன்றி.
நன்றி, வணக்கம்.
வகுப்பு மகாலட்சுமி அவர்கள் கவிதை.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். குடியரசு வந்தது, குடியுரிமை தந்தது, அகிம்சை வென்றது, விடுதலை பெற்றது. காந்தி சொன்னது, அம்பேத்கர் சட்டம் வகுத்தது, நாடு ஒன்றுபட்டு நின்றது, மலர் விழிச்சி பிறந்தது, தேசிய கொடி தலை ஓங்கி நின்றது, நிம்மதி கொண்டது. நன்றி.
மாவட்டங்களின் பெயர்களை கூற வருகிறார்கள் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் மோனிஷ் அண்ட் பிரதீக்ராஜ்.
காலை வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களின் பெயர்கள்: சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, மயிலாடுதுறை, பெரம்பலூர், திருவாரூர், திண்டுக்கல், கிருஷ்- கரூர், கிருஷ்ணகிரி, நீலகிரி, திருப்பூர், மதுரை, சிவகங்கை, சிவகங்கை, தூ- தூத்துக்குடி, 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 தென்காசி, விருதுநகர், கடலூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம்.
Very good. இருபது திருக்குறள்களை ஒப்புவிக்க வருகிறார் ஐந்தாம் வகுப்பு மாணவி ஜனனி. இதுதான் கடைசி நிகழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன்கோள் வாலறிவான் நற்றால் தோழர் எனின். மலர்மிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தார் நிறமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டி இடும்பை இல. இருசை இருவினையும் சேரா இறைவன் பொருசேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தில் ஒழுக்கம் நெறி நின்று நீடு வாழ்வார். தகுவமை இல்லாத தாள் சேர்ந்தார்க்கு அல்லல் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லல் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வான் சிறப்பு. வானின்றி உலகம் வழங்கி வருதலால் தானமுதம் என்று உரைத்தல் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்றி பொய்ப்பின் விரிநீர் வேனலுத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிடில் அல்லல் மற்றங்கே பசும்புல் தலைக்காண்பரிது. நெடுங்கலும் தன் நீர்மையும் குன்றும் தடிந்தெறி தானல்காதாகிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரர் மேல் வானோர்க்கு ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி உலகம் வழங்கி நீரின்றி யார் யாருக்கும் வானின்றி அமையாது உலகு. நன்றி, வணக்கம்.
நன்றி நவிழல் திருமதி ஜே இசபெல்லா ஆரோக்கியமேரி ஆசிரியர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம வந்து எழுபத்தைந்தாவது சுதந்திர தினத்தோட குடியரசு தின விழாவை கொண்டாடுகிறோம். இன்று நம் பள்ளியில் வந்து இவ்வளவு நேரம் மாணவர்கள் வந்து அமர்ந்து நம் பள்ளி விழாவினை சிறப்பித்து வைக்கும் இங்கு வந்த பெற்றோர் அனைவருக்கும் நன்றி கூறி இங்கு விழாவை மேலும் சிறப்படைய செய்ததற்காக நன்றி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இது இது பென்சில் நீர்த்தா பார்க்கலாம். ஆ, பாரு பாரு.
இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ.
அண்ணா பாரு, அண்ணா.
ஆ.